புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே தனிநபர் மயானக்கரை பாதையை ஆக்கிரமித்திருப்பதை கண்டித்து பொதுமக்கள் மயானத்தில் குடியேறும் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
அறந்தாங்கி அடுத்துள்ள சிங்கவனம், காரக்கோட்டை கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் வாடிவாசல் மயானக்கரையை பயன்படுத்தி வந்தனர். இந்நிலையில் மயானக்கரைக்கு செல்ல வேண்டிய பாதையில் தனிநபர் ஒருவர் ஆக்கிரமிப்பு செய்து வேலி அமைத்திருப்பதாக கூறப்படுகிறது. சுடுகாட்டு நிலத்தை தனியாருக்கு பட்டா செய்து கொடுத்திருப்பதாகவும் அதை ரத்து செய்ய வேண்டும் என்றும் அப்பகுதியினர் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் முறையிட்டுள்ளனர். இது தொடர்பாக வட்டாட்சியர் முன்னிலையில் இரண்டு முறை சமாதான பேச்சுவார்த்தை நடத்திய போதும் தீர்வு எட்டப்படவில்லை என்று தெரிகிறது. இந்நிலையில் மீண்டும் அந்த நபர் வேலியை அடைக்க முயற்சித்ததால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் மயானக்கரையில் குடியேறும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து மணமேல்குடி வட்டாட்சியர் கிராம மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி ஜூலை பத்தாம் தேதி எதிர்த்தரப்பினருடன் ஆலோசித்து தீர்வு காண்பதாக உறுதியளித்தார். இதைத் தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.